ரொரன்ரோ பெரும்பாக்கத்தில் பாரிய வெள்ள அனர்த்தம், பல லட்சம் வீடுகளில் மின்சாரம் துண்டிப்பு. கனடாவின் ரொரன்ரோ பெரும்பாக்கத்தில் பாரிய அளவு மழை வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 11 ஆண்டுகளில் டொரண்டோவில் பதிவான இரண்டாவது பாரிய அளவு வெள்ள நிலைமை இதுவென்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் தொடர்பிலான கொள்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டியது அவசியம் என்று நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த 2013ஆம் ஆண்டில் 90 நிமிடங்களில் 126 மில்லிமீட்டர் மழை பெய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை ரொரன்ரோ பெரும்பாக பகுதியில் மழை மற்றும் புயல் காற்றினால் கூடுதல் அளவிலான பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. டான்வெலி போன்ற பகுதிகளில் பாரிய அளவில் வெள்ள நிலைமை ஏற்பட்டுள்ளது. வெள்ளம் காரணமாக சில இடங்களில் வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தில் சிக்கியிருந்தவர்களை தீயணைப்பு படையினர் பாதுகாப்பாக மீட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தினால் நகரின் சில அதிவேக நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 100 மில்லிமீட்டருக்கு மேல் மழை பெய்ததாகவும் புயல் காற்று வீசியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சீரற்ற காலநிலை காரணமாக டொரண்டோவில் 1,70,000 வீடுகளுக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளத்தினால் ஏற்பட்ட சேத விவரங்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை.